ஒரு போட்டியில் நான் ஜெயிக்கணும், பந்தயங்களில் நான் ஜெயிக்கணும், கோர்ட்டு கேஸெல்லாம் நான் ஜெயிக்கணும். sennayuruvi செடியினுடைய வேரை பூஜை பண்ணி, அதாவது சாப நிவர்த்தி செய்து மூலிகைக்கு உயிர் கொடுத்து பூஜை முறைகள்லாம் ப்ராப்பராக செஞ்சு. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கணும். ஒரு போட்டியில் நான் ஜெயிக்கணும், பந்தயங்களில் நான் ஜெயிக்கணும், கோர்ட்டு கேஸெல்லாம் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நியாயம் நம்ம பக்கம் தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் எங்களால் ஜெயிக்க முடியலை. என்ன காரணம்னு தெரில, ரொம்ப டிலே ஆகிட்டு போயிட்டே இருக்குது. எல்லா சூழ்நிலையும் சாதகமாக வருது, கடைசியில் வெற்றி கனியை எட்டி பறிக்கும் பொழுது பிரச்சனை ஆகி போயிடுது. அப்படி இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம், சனிக்கிழமை வரக்கூடிய அஸ்த நட்சத்திர நாளில் sennayuruvi செடி, sennayuruvi செடி இன்றைக்கி எல்லா இடங்களுமே கிடைக்குது. நாயுருவி செடிகளில் sennayuruvi, பச்சை நாயுருவின்னு இருக்குது. sennayuruvi செடி எல்லா இடங்களுமே கிடைக்குது. அந்த sennayuruvi செடியினுடைய வேரை பூஜை பண்ணி, அதாவது சாப நிவர்த்தி செய்து மூலிகைக்கு உயிர் கொடுத்து பூஜை முறைகள்லாம் ப்ராப்பராக செஞ்சு அந்த sennayuruvi செடியினுடைய வேரை எடுத்து அதை வெள்ளி அல்லது தங்கத்தாயத்தில் அடைக்கணும். இதில் முதல் மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பூஜையை பண்ணிங்கன்னா அடுத்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வரும். ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அடுத்த மாதம் வரக்கூடிய அஸ்த நட்சத்திர நாளில் தான் போய் அந்த மூலிகையை எடுக்கணும். எடுத்துட்டு அதை எடுத்து வந்து பூஜைகள்லாம் பண்ணி தாயத்தில் அடித்து கழுத்துலேயோ அல்லது அந்த கை புஜத்துலேயோ கட்டிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக கோர்ட்டு கேஸுகளில் ஜெயிக்க முடியும். அதே சமயத்தில் போட்டி பந்தயங்களையும் நம்ம ஜெயிக்க முடியும். முதல் மாதம் பூஜை செஞ்சாச்சு, அடுத்த மாதம் எடுத்தாச்சு, கையில் கட்டியாச்சு, அடுத்த நாளில் போய் நின்னீங்கன்னா நடக்குமானா நடக்காது. காரணம் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தினுடைய வைப்ரேஷன்ஸ் உங்கள் உடம்புல முழுசும் இறங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரலும் எடுக்கும். எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோம், காலையில் பணம் கட்டிட்டா சாயந்தரம் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஒரு விபத்தில் கை ஆக்சிடென்ட் ஆகி கை உடஞ்சி போயிருதுன்னு வச்சுக்கோங்க. 1 கோடி ரூபா கொடுக்குறேன், பழைய கை மாதிரி கொண்டு வர முடியும்னா முடியுமா? முடியாது. காரணம் என்னன்னா, அந்த பழைய கையினுடைய தன்மை வராது. கட்டு போடலாம், எல்லாம் எக்ஸ்ட்ரா வேலைகள்லாம் செய்யலாம், அந்த பழைய ஃபோர்ஸ் எனக்கு இருக்கணும் அப்படின்னா இருக்குமானா இருக்காது. காரணம், முறிவு ஏற்பட்டுருச்சுனாவே அதுக்கப்புறம் அதை வந்து சரி பண்ணி கொண்டு வரதுக்கு ரொம்ப சிரமம். அது குறிப்பிட்ட நாள் ஆகும், லேட் ஆகும். பணம் கொடுத்தா சரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அதுபோல் இந்த பிரபஞ்சம் எல்லா விஷயங்களையுமே வந்து மெதுவாக கொண்டு போகிற தன்மையில தான் வச்சுருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றங்கள் வரும். முதல் மாதம் ரெடி பண்ணிட்டு ரெண்டாவது மாதம் போய் நான் போட்டியில் கலந்துக்கிட்டேன் ஜெயிக்கல, நான் போய் ஒரு விஷயத்தில் பந்தயத்தில் கலந்துக்கிட்டேன் ஜெயிக்கல, கோர்ட்டு கேஸ் ஜெயிக்கலன்னு ஜெயிக்காது. அதுக்குன்னு ஜெயிக்காத அப்படின்னா இல்லை, அவங்களுடைய கர்மா அளவு வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா ஒரே மாதத்தில் கூட நடந்துடும். தாயத்து கட்டின அடுத்த நாள் கூட நடந்து போயிடும். ஸோ பிரபஞ்சத்தினுடைய கண்ட்ரோலில் நம்ம இருக்கிறோமான்னு செக் பண்ணிட்டோம்னா, கண்ட்ரோலில் இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக உடனடியாக வேலை நடக்கும். கண்ட்ரோலில் இல்லைன்னா கொஞ்சம் தாமதமாக நடக்கும். இவ்வளோ தான் விஷயமே தவிர வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஸோ மிக அற்புதமான ஒரு விஷயம் இது. செந்நாயுருவி செடி சனிக்கிழமை வரக்கூடிய அஸ்த நட்சத்திர நாளில் காப்பு கட்டணும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அஸ்த நட்சத்திர நாளில் வேரெடுத்து பயன்படுத்தணும். பயன்படுத்தி வந்தீங்கன்னா நிச்சயமாக போட்டி பந்தயங்களை ஜெயிக்கலாம். நன்றி.